வணக்கம் வணக்கம், வாருங்கள். வேப்ப மரத்தின் சிறப்பை பார்க்கலாம். ஒரு வேப்ப மரம் வீட்டில் இருந்தால் எவ்வளோ நன்மைகள்ன்றது யாருக்குமே தெரியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த காலத்திலே நிறையா பேருக்கு, நம்ம முன்னோர்களுக்கு இந்த வேப்ப மரத்தோட அருமை வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்தி இதை நம்ம வீட்டுக்கு ஒரு தெய்வமாக, நம்மளை காக்கும் தெய்வமாக மாற்றுறோம். அதனோட சிறப்பு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அது ஒரு தெய்வமாக வழிபடுறோம். எந்த அர்த்தத்தில் நான் சொல்கிறேன்னா, இந்த வேப்ப மரம் அது எவ்வளோ தூரம் விருட்சமாக வளர்ந்து நம்மளுக்கு வந்து பூ, காய், கனி அப்படின்னு நிறையா விஷயங்கள் தருது. இந்த வேப்ப மரம் இலைகள் வந்து நமக்கு சுவாசிக்கிறதுக்கு நல்ல காற்று தருது. அதை யாரும் நம்ம மறுக்கக்கூடாது. ஏன்னா இந்த வேப்ப மரம் நிழலில் நம்ம உட்காந்தாலே நமக்கு என்ன நோய் இருந்தாலும் பறந்துருன்றது நம் முன்னோர்கள் கருத்து. அதனால் நிறைய கோயிலில், பள்ளிக்கூடங்களில், நம்ம வீட்டு முத்தத்தில் அப்படின்னு நிறைய இடங்கள்ல இந்த வேப்ப மரம் வளர்ந்தா அதை தொடாதீங்க, அது சாமி அப்படின்னு சொல்லி வீட்டுங்களில் நான் எங்களுக்கு தெரிஞ்சு வளர்த்துருந்தாங்க. ரெண்டாவது இந்த மரத்தில் நிறைய நல்ல குணங்கள் இருக்குன்றது சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டாலும் அதை வந்து புரியாதவங்களுக்கு இதை சாமின்னு சொல்லி ஒரு பயங்காட்டி இதை இது பண்ணக்கூடாது, வெட்டக்கூடாது, இதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை இதுக்காக போராடிலாம் இருக்காங்கப்பா. அதே மாதிரி இந்த வேப்ப மரத்துலேருந்து இந்த பட்டைகள்லாம் வருது பார்த்தீங்களா? இந்த வேப்பம் பட்டை வந்து உடல் சூட்டை வந்து நல்லா தணிக்குது. ரெண்டாவது வந்து இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்லி எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இந்த பட்டையெல்லாம் எடுத்து காய வச்சு பொடி பண்ணி ஜுரம் வந்தால் எங்களுக்கு இந்த பட்டையை காய்ச்சி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் உடம்புக்கும். எப்படி சொல்லி இதை உங்களுக்கு விளக்குறதுன்னு தெரியல. ரெண்டாவது இது பெரிய மரமாக எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு இருந்தது. அது வந்து எல்லாருக்கும் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் குப்பையாக விழுது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய மரத்தை வெட்டிட்டோம். வெட்டிட்டு அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், இந்த பாலை மாதிரி வளர்ந்துருக்கு. இது மரம் கிடையாது, பாலை மாதிரி ஒயிட் கலரில் இருந்தது. இப்போ மழை பெய்ய பெய்ய கலர் மாறிடுச்சு. இந்த மரம் வந்து இவ்வளோ பெரிய மரம் சுருங்கி அப்படி சின்னதாக வந்துருச்சு. ஆனால் பக்கத்துலேயே ஒரு சின்ன கிளையாக தான் வந்தது. இந்த ஒரு 5, 6, 7 இயர்ஸில் இவ்வளோ பெரிய மரமாக மாறிடுச்சு இது. அதுவும் ஒரு மரமாக வந்தது. இப்போ பாருங்கள், ஒரு கிளையாக வந்து எத்தனை கிளை பிரிஞ்சு 1, 2, 3 அப்படி மாறி ரொம்ப அதனோட விஸ்வரூபம் நம்மளுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி இந்த வேப்பம் மரத்தில் உள்ள இந்த கொழுந்து எடுத்து குழந்தைங்களுக்கு வயிற்று பிரச்சனை அப்படிலாம் வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கொழுந்தை வந்து கொஞ்சம் ஜீரகம், மிளகு இதெல்லாம் வச்சு அரைச்சி நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு இதை அந்த வயிற்றுக்கு இதை வெறுமனையாக வயிற்றுல அரைச்சி நல்லா அரைச்சி வெறுமனையாக கொடுத்துடணும். கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டாங்கன்னா வயிற்றுல இருக்கிறதெல்லாம் க்ளீன் ஆகும்னு சொல்லுவாங்க இந்த வேப்பம் கொழுந்து. அதனால் இந்த வேப்பம் கொழுந்துன்றது குழந்தைங்களுக்கும் கிடையாது, நமக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அது இருக்கு பார்த்திங்களா, இந்த மாதிரி கொழுந்தாக எடுத்து ஒரு 2 பல் பூண்டு, ஜீரகம், மிளகு, ஒரு குழந்தைக்கு நான் சொல்கிறேன், கொஞ்சோண்டு ஜீரகம் ஒரு 5 மிளகு வச்சு அரைச்சி அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்போது இந்த வேப்ப மரத்தில் உள்ள குணம் அப்பயே ஆரம்பிக்கும். அரைச்சி கொடுத்தீங்கன்னா வயிற்று க்ளீன் ஆகிடும், குழந்தைங்களுக்கு நல்லா பசியெல்லாம் எடுக்கும், வயிற்றுல உள்ள கோளாறுகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் அதை செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த பூ, வேப்பம் பூ, இதில் வந்து நல்லா குணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வேப்பம்பூலாம் விழும்போது என்ன பண்ணுவாங்க, நாங்கள் பாயை போட்டு எடுத்து முந்தியெல்லாம் எடுத்து வைப்போம். இப்போ எடுத்து வைக்க முடியல, ஏன்னா நாங்கள் நிறைய வெட்டுனதுனால மேலே உதிர்ந்து இங்கே இருக்குது பாருங்கள், பூ இருக்கா, இப்போ தான் பூ விட்டுருக்கு எங்கள் மரத்தில். இது பாருங்கள், இந்த பூவெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சு ஃபீவராக இருக்கும் போது ரசம் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். இந்த வேப்பம் பூவை எடுத்து வச்சு ரசம் வச்சு சாப்பிடுவோம். பூ தெரியுதுங்களா? இது இருக்கு பாருங்கள். எஸ், பூ இருக்குது, இதோ இருக்குது. எஸ், அந்த பூவை வந்து நாங்கள் ரசம் வச்சு இந்த ஃபீவர் வரப்போ கொடுப்போம். அதேமாரி வேப்பம் அந்த பழம் அதை நல்லா காய வச்சு அந்த வேப்பம் கொட்டை வேப்ப எண்ணெய் எடுத்து அதுக்கும் நல்லா யூஸாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி மரம் வீடுங்களில் இருக்கும்போது தயவுசெய்து எந்த காரணத்துக்காகவும் வெட்டிடாதீங்க. இந்த வேப்ப மரத்தை நீங்கள் வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நமக்கு சுவாசிக்கிறதுங்க நல்ல காற்றை தருது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்லா உதவுது. நமக்கு காவல் தெய்வமாக, வீட்டு காவல் தெய்வமாகவும் நமக்கு இருக்குது. அதனால் மஞ்சள்லாம் பூசி இந்த மரத்தை வெட்டாதீங்கன்னு நாங்கள் தெய்வமாக வழிபடுறோம். இவங்க தான் எங்களோட குல தெய்வம் மாதிரி இப்போதைக்கு எங்கள் வீட்டுக்கு காவல் தெய்வமும் இவங்க தான். அதனால் இதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் இவங்களுக்கு நல்ல பூஜையெல்லாம் நடக்கும். இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. நல்லா நேற்று மழை பெஞ்சதில் நல்லா எல்லாமே சரியாகி போச்சு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அன்றைக்கி நிறையா எடுத்து வீடியோலாம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய ஷார்ட்டில் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எந்த வித எடிட் இல்லாமல் நான் லைவாக எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வேப்ப மரத்தை வெட்டாதீங்க.